செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் தூத்துக்குடி மாவட்டத்தில் நடைபெற்று வருவது குறித்து மாவட்ட தேர்தல் அதிகாரி திரு இளம்பகவத் பேசிய உரை, சேலம் மாவட்டத்தில் நடைபெற்ற கலை திருவிழா குறித்து எமது செய்தியாளர் தரும் தகவல்கள் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. தமிழகத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் இன்று தொடங்கின. தூத்துக்குடி மாவட்டத்தில் வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் வீடு வீடாகச் சென்று இந்த பணியை மேற்கொண்டு வருகின்றனர். இதுகுறித்து மாவட்ட தேர்தல் அதிகாரி திரு இளம்பகவத் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அவர் பேசுகையில்,
இந்திய தேர்தல் ஆணையத்தினுடைய உத்தரவின்படி இன்று தூத்துக்குடி மாவட்டத்தில் SIR தொடங்கிடுச்சு. ஸோ நமது மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 6 சட்டமன்ற தொகுதிகளிலும் இந்த திருத்தப் பணிகள் தொடங்கி நடைபெற்று வருகின்றன. இதற்கான அந்த படிவங்களை வாக்காளர்களுக்கு வழங்கும் பணியை இன்று காலை அனைத்து வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் BLOs அப்படின்னு சொல்றக்கூடிய அந்த அலுவலர்கள் எல்லாருக்கும் வழங்க தொடங்கிட்டாங்க. நமது மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 14,90,657 வாக்காளர்களுக்கும் SIRக்கான படிவம் வழங்கப்பட உள்ளது. இந்த படிவத்தை பெற்றுக்கொண்டு அதில் இருக்கக்கூடிய விவரங்களை பூர்த்தி செய்வதற்கான வழிவகைகளை அவர்களுக்கு சொல்லித் தருவோம். அதற்கான உதவிகளை செய்வதற்கும் நம்மளுடைய BLOs உதவி பண்ணுவாங்க. அது இல்லாமலும் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளைச் சேர்ந்த ஏஜென்ட்ஸ் அவங்களும் உதவி பண்ணுவதற்கு தேர்தல் ஆணையம் வழிவகை செய்துள்ளது. எனவே இந்த தகவல்கள் எல்லாம் பூர்த்தி செய்ததற்கு பிறகு திருப்பியும் BLOs திருப்பி கலெக்ட் பண்ணிக்குவாங்க. ஒருவேளை வீட்டில் அவங்க இல்லை அப்படின்னா 3 தடவை அவங்க போவாங்க. ஸோ முதல் முறை, இரண்டாவது முறை, மூன்றாவது முறை போவாங்க. எப்படியாவது ஒரு முறையாவது அவர்களுக்கு கையில் கண்டிப்பாக கொடுத்து அந்த படிவத்தை பூர்த்தி செய்து வாங்குவதற்கான முழு நடவடிக்கைகளையும் இப்போ ஈடுபட்டு வருகிறோம். ஸோ இந்த பணிகள் இந்த நிறைவு பெற்றதற்கு பிறகு இது ஒரு மாதம் இந்த பணிகள் தொடர்ந்து நீடிக்கும். ஒரு மாதம் அந்த நிறைவு பெற்றதற்கு பிறகு ஒரு வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும். அந்த வரைவு வாக்காளர் பட்டியலில் யாரெல்லாம் இந்த இதில் இருக்காங்க இல்லை அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் அதில் முழுமையாக தெரிய வரும். அதில் இந்த படிவம் பூர்த்தி செய்து கொடுத்தவர்களில் ஏதாவது படிவங்களில் அந்த இதில் கேள்வி எழுப்ப வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த வாக்கு பதிவு அலுவலர் ERO கருதும் அந்த நேர்வுகளில் மட்டும் அவர்களுக்கு ஒரு நோட்டீஸ் இஷ்யூ பண்ணுவாங்க. அவர்களுடைய பெயர்களை நீக்கலாமா வேணாமா அப்படிங்கிறது குறித்து கருத்து கேட்பதற்காக ஒரு நோட்டீஸ் ஒன்று இஷ்யூ பண்ணுவாங்க. அவர்கள் அதற்கான ஆவணங்கள் எல்லாம் விளக்கங்கள் எல்லாம் சொன்னோம் என்றால் அதை ஏற்றுக்கொண்டு அதுக்கு தகுந்த மாதிரியான முடிவுகளை வாக்குப்பதிவு அலுவலர்கள் எடுப்பார்கள். இதுதான் இப்போதைக்கு தேர்தல் ஆணையம் நமக்கு உத்தரவிட்டிருக்கக்கூடிய பணி. அந்த பணிகளை இங்கே ஒவ்வொரு தொகுதியில் இருக்கக்கூடிய வாக்குப்பதிவு அலுவலர்கள், எலக்ட்ரல் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸர்ஸ் முன்னின்று அவர்களுடைய தலைமையின் கீழ் ஒவ்வொரு உதவி வாக்குப்பதிவு அலுவலர்கள், assistant electoral registration officers, tahsildars and assistant commissioner level officers இவங்கெல்லாம் வந்து செயல்படுகிறார்கள். அவர்களுக்கும் கீழே கண்காணிப்பாளர்களும், அவர்களுக்கும் கீழ் ஒவ்வொரு வாக்குச்சாவடிக்கும் ஒவ்வொரு வாக்குச்சாவடி நிலைய அலுவலர்கள், பிஎல்ஓஸ் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். ஸோ அந்த பணிகள் எல்லாம் முழுமையாக இன்று தொடங்கி இருக்கிறது. இன்று முதல் முழுவீச்சில் எல்லா இடங்களிலும் இது நடைபெற்று வரும். எவ்வளவு படிவங்கள் வந்து வழங்கப்படுகின்றன, எவ்வளவு படிவங்கள் போய் ஒவ்வொரு வாக்காளரையும் சேர்ந்திருக்கின்றன என்ற விவரங்கள் எல்லாம் ஆன்லைனில் கணிப்பதற்கான அதற்கான சாஃப்ட்வேர் அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே வந்து இந்திய தேர்தல் ஆணையம் வழங்கியிருக்கிறது. அதன்படி நாம் அதனை வழங்குவதற்கு ஏற்பாடு செய்தோம். இந்திய தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கக்கூடிய வழிமுறைகளின்படி பார்த்திங்கன்னா மூன்று விதமான வாக்காளர்கள் இதில் வந்து கண்டறியப்பட வாய்ப்பு இருக்கிறது. இறந்து போன வாக்காளர்கள், அதே மாதிரி இடம்பெயர்ந்த வாக்காளர்கள், அது ஆப்சண்டி வாக்காளர்கள் அல்லது டபுள் என்ட்ரி வாக்காளர்கள், இந்த மாதிரியான வாக்காளர்கள்லாம் இதில் கண்டறியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றன இந்த படிவத்தை பூர்த்தி செய்து கொடுக்குற பொழுது. ஸோ அதில் இந்த மாதிரி இப்போ நிறைய பேர் இடம்பெயர்ந்த வாக்காளர்கள் இருந்தாங்கன்னா அவர்களை கண்டறிந்து அவர்களுக்கு இங்கே ஓட்டு இங்கேயே இருக்குது, வேறு இடத்துல இருக்கா அப்படின்னு சொல்லி கண்டறிந்து நடவடிக்கை எடுப்பதற்கான ஒரு வழிவகை இதில் கிடைக்கும். இப்போ நம்மக்கிட்ட வந்து ஒட்டுமொத்தமாக நம் வாக்குச்சாவடிகள் எண்ணிக்கை வந்து 1600க்கு மேல் இருக்கக்கூடிய வாக்குச்சாவடிகள் இருக்கின்றன. ஒவ்வொரு வாக்குச்சாவடிக்கும் ஒரு ஒரு வாக்குச்சாவடி பணியாளர் இருக்கிறாங்க. அவங்க ஒரு 15 பேருக்கும் ஒரு கண்காணிப்பாளர் இருக்காங்க. குறைந்தபட்சம் 2200 பேருக்கும் மேற்பட்ட பணியாளர்கள் நம்மிடம் வந்து இந்த பணிகளில் தீவிரமாக அதில் குளறுபடி நடப்பதற்கான வாய்ப்புகள் எல்லாம் ரொம்ப கம்மி. ஏனென்று கேட்டால் நம்ம அந்த படிவங்களை எல்லாம் முழுமையாக கொடுத்து அந்த படிவங்களை பூர்த்தி செய்வதற்கான முழுமையான பயிற்சிகளை நமது வாக்குச்சாவடி நிலைய அலுவலர்களுக்கு கொடுத்துருக்கோம். இதில் மிக முக்கியமாக பங்களிக்கக்கூடிய அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியினுடைய ஏஜென்சிகள் அனைவருக்கும் இந்த பயிற்சி அளிச்சிருக்கோம்.
திண்டுக்கல் மாவட்டத்தில் நடைபெற்று வரும் பணிகள் குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் தகவல்கள்.
இந்திய தேர்தல் ஆணையத்தின் உத்தரவின்படி தமிழகம் முழுவதும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தப் பணிகள் இன்று முதல் தொடங்கின. இதன் ஒரு பகுதியாக திண்டுக்கல் மாவட்டத்தில் வாக்காளர் பட்டியல் திருத்தம் செய்யும் பணிகளை தொடங்கி வைக்கும் விதமாகவும் மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சியருமான சரவணன் மாநகராட்சிக்கு உட்பட்ட விவேகானந்தா நகரில் வாக்காளரின் வீடுகளுக்கே நேரடியாக சென்று உரிய படிவங்களை வழங்கினார். இந்த வாக்காளர் சிறப்பு திருத்தப் பணிகள் டிசம்பர் 4ஆம் தேதி வரை நடைபெற உள்ளதாகவும், தேர்தல் அலுவலர்கள் நேரடியாக வீடுகளுக்கே வருகை தரும் பொழுது அவர்கள் வழங்கும் படிவங்களை நிரப்பிக் கொடுத்தால் மட்டும் போதுமானது என்றும், வாக்காளர் பட்டியலில் திருத்தம் செய்யவோ பெயர் சேர்க்கவோ விரும்புவோருக்கு இந்த சிறப்பு திருத்தப் பணிகள் மிகுந்த உதவியாக இருக்கும் என்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் சரவணன் தெரிவித்துள்ளார்.
சேலம் மாவட்டத்தில் பசுமையும் பாரம்பரியமும் என்ற தலைப்பில் பள்ளி மாணவர்களுக்கான கலை திருவிழா நடைபெற்றது. இதுகுறித்து எமது செய்தியாளர் தரும் செய்தி தொகுப்பு.
மாணவர்களின் கலைத்திறமையை வெளிக்கொணரும் வகையில் 1ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவ மாணவியருக்காக சேலம் மாவட்ட அளவிலான கலைத் திருவிழா பள்ளிக்கல்வித்துறை சார்பில் நடத்தப்பட்டது. அரசு பள்ளி மாணவர்களுக்கு தனியாகவும் அரசு நிதி உதவி பெறும் பள்ளி மாணவர்களுக்கு தனியாகவும் என ஐந்து பிரிவுகளில் பசுமையும் பாரம்பரியமும் என்ற தலைப்பில் கலைத்திருவிழா நடத்தப்பட்டது. வட்டார அளவிலான போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவியர் இந்த கலைத் திருவிழாவில் கலந்து கொண்டு தங்களது திறமையை வெளிப்படுத்தினர். பரதநாட்டியம், தெருக்கூத்து, நாடகம், நாட்டுப்புற பாடல் போட்டிகளில் மாணவர்கள் அசத்தினர். இதேபோன்று ஓவியம், கேலி சித்திரம் வரைதல், ரங்கோலி மற்றும் பிளாஸ்டிக் பொருட்களை கொண்டு பயனுள்ள பொருட்களை செய்தல் போட்டிகளில் பங்கேற்ற மாணவ மாணவியர் தங்களது திறமையை வெளிப்படுத்தினர்.
என் பேர் தனலட்சுமி. நாங்கள் கல்பகனூர் கவர்மெண்ட் ஸ்கூல்லேருந்து வந்திருக்கோம். எங்கள் ஸ்கூல் கிராமப்புறத்தில் தான் இருக்குது. நாங்கள் வில்லுப்பாட்டு பாட வந்திருக்கோம். இதில் வந்து நாங்கள் நிறைய கற்றுக்கிட்டோம். அது இல்லாமல் எல்லாத்தையும் பார்க்கும்போது கொஞ்சம் பதட்டமாக இருந்துச்சு. ஆனால் பண்ண பண்ண கொஞ்சம் ஜாலியாக இருந்துச்சு.
என் பேர் ஆர்எஸ் கௌஷிகா. நான் பெத்தநாயக்கம்பாளையம் கேர்ள்ஸ் ஸ்கூல்லேருந்து வரோம். இங்கே வீதி நாடகத்துக்காக வந்திருக்கோம். வருஷம் வருஷம் வீதி நாடகம் பண்ணுறோம். இந்த டைம் ஸ்டேட் போவோங்கிற நம்பிக்கையில் வீதி நாடகத்தை முடிச்சுட்டு வந்திருக்கோம். நான் வந்துட்டு இதில் பூமி தாயாக ஆக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்துட்டு மரங்களெல்லாம் நிறைய பேர் வெட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த மரம் வெட்டுறதெல்லாம் குறைக்கணும், காடழிப்பு அதிகமாக இருக்கக்கூடாதுங்கிறது தான் இந்த நாடகத்தோட நோக்கம். இது நாடகம்னு சொல்கிறத விட இது ஒரு மக்களுக்கான விழிப்புணர்வு அப்படின்னு சொல்லலாம்.
நான் ஓமலூர் மேல்நிலைப் பள்ளியிலேருந்து வரேன். நான் போன வருஷமும் செகண்ட் ப்ரைஸ் எடுத்தேன். மணல் சிற்பம் எனக்கு ரொம்ப இது ஊக்கமும் இது ஒன்று பெருமையாகவும் இருக்குது. இந்த மாதிரி காம்படிஷன்லாம் மொதல்லாம் இல்லை, ஆனால் இப்போல்லாம் நிறைய வந்துருச்சு. எனக்கு இந்த காம்படிஷன் ரொம்ப பிடிக்குது.
பெதநாயகம்பாளையம் கேர்ள்ஸ் ஸ்கூல்லேருந்து நாங்கள் வரோம். என் பேர் வந்துட்டு கல்பனா. நாங்கள் வந்துட்டு இங்கே வில்லுப்பாட்டுக்காகவும் வந்திருக்கோம், வீதி நாடகத்துக்காகவும் வந்திருக்கோம். வில்லுப்பாட்டுக்கு வந்துட்டு இதோட 3 டைம் டிஸ்ட்ரிக் வந்திருக்கோம். இந்த டைம் எந்த டைமும் ஸ்டேட் போனதில்லை. இந்த டைம் போகலான்னு ஒரு நம்பிக்கை இருக்குது.
என் பேர் விலாஷினி. நான் துட்டம்பட்டி மாடல் ஸ்கூல் தாரமங்கலத்துலேருந்து வந்திருக்கேன். இந்த கலை திருவிழா வந்து இது எனக்கு 4th time. இது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, நல்ல அனுபவமாக இருக்குது. மித்த ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி இருக்கிறாங்க, நம்மக்கிட்டேருந்து மித்த ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டேருந்து நம்ம இன்னும் என்னெல்லாம் கற்றுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு நல்ல அனுபவமாக இருக்குது இந்த கலை திருவிழா.
இந்த கலை திருவிழாவில் அரசு பள்ளி மாணவ மாணவியர் 3217 பேரும், அரசு உதவி பெறும் பள்ளி மாணவ மாணவியர் 1015 பேரும் என 4000த்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் கலந்து கொண்டனர். தமிழ்நாட்டின் தொன்மை சிறப்பு, நாகரீகம், பண்பாட்டு சிறப்புகளை பறைசாற்றிடும் வகையில் மாணவ மாணவியரின் கலை திருவிழா அமைந்திருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். சரக்கு மற்றும் சேவை வரி குறைக்கப்பட்டதன் மூலம் அனைவருக்கும் குறைந்த விலையில் விளையாட்டு உபகரணங்கள் கிடைப்பதாகவும் இது மகிழ்ச்சி அளிப்பதாக உள்ளது என்றும் தகவல் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் சமூக வலைதளத்தில் கூறப்பட்டுள்ளது. பக்கவாதம் பாதிப்பின் அறிகுறிகள் குறித்து அறிந்து கொள்வதும் பாதிப்பு ஏற்பட்டால் உடனடியாக மருத்துவ சிகிச்சை பெறுவதும் அவசியம் என்று மத்திய சுகாதார அமைச்சகத்தின் சமூக வலைதளத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இயற்கை அன்னைக்கு நன்றி செலுத்தும் வகையில் நாள்தோறும் மரம் நடும் இயக்கத்தில் பங்கேற்று வருவதாக மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் இளையோர் வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் வகையில் சுயசார்பு அடைந்துள்ளதாக மத்திய அமைச்சர் திரு கஜேந்திர சிங் ஷெகாவத் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் கூறியுள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.